Tamil திரையுலகில் ஒரு நடிகருக்கு நூறாவது படம் இண்டஸ்ட்ரி ஹிட் திரைப்படமா அமைஞ்சதெல்லாம் விஜயகாந்த் என்ற ஒருவருக்கு மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல RK Selvamani இயக்கத்துல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடிப்புல வெளியான படம் தான் கேப்டன் பிரபாகரன். இது விஜயகாந்தினுடைய சினிமா வாழ்க்கையில நூறாவது திரைப்படமா இந்த படம் இருந்துச்சு. இந்த படத்துல விஜயகாந்த் கூட sarathkumar, mansoor ali khan, லிவிங்ஸ்டன், ரூபினி, Ramya Krishnan மாதிரி பல திரை நட்சத்திரங்கள் தங்களுடைய சிறப்பான நடிப்பை கொடுத்திருந்தாங்க. இந்த படத்திலிருந்து தான் விஜயகாந்துக்கு கேப்டன் அப்படின்ற அடைமொழியும் கிடைச்சிச்சு. அது வரைக்கும் இப்படியான கதைக்களத்துல ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை தமிழ் திரையுலகம் பார்க்காம இருந்துச்சு. இசைஞானி இளையராஜா இசையில பாசமுள்ள பாண்டியரே, ஆட்டமா தேரோட்டமா பாடல்கள் எல்லாமே எல்லா திசையிலையும் ஒலிக்க ஆரம்பிச்சிச்சு. கிளைமேக்ஸ்ல விஜயகாந்த் பேசும் கோட் வசனத்திற்கென்றே தனி ரசிகர்கள் பட்டாளமே இருந்திருக்கு. இப்படி தமிழ் திரையுலகின் மிகப்பெரிய வெற்றி படமான கேப்டன் பிரபாகரன் வெளியாகி முப்பத்தி நான்கு வருஷங்கள் நிறைவு செய்திருக்கும் நிலையில படத்தை மீண்டும் ரிலீஸ் செய்யவிருப்பதா இயக்குனர் செல்வமணி சொல்லியிருக்காரு. அதுவும் தமிழகம் முழுக்க ஐநூறுக்கும் மேற்பட்ட தியேட்டர்கள்ல ஃபோர் கே தரத்துல வரும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கேப்டன் பிரபாகரன் மிக பிரம்மாண்டமா ரீ ரிலீஸ் ஆக போகுது. யாரெல்லாம் இந்த படத்தோட ரீ ரிலீஸ்க்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க.